இன்றைக்கி ரேஷன் கடையெல்லாம் திறந்து இன்றைக்கு மாதம் மாதம் அந்த இலவச அரிசியானது ரேஷன் கடைகளிலே இன்றைக்கு போடப்பட்டு வருகின்றது.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
இப்போது ரேஷன் கடையை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லியிருக்காரு, அவருக்கு வந்து எழுதி கொடுத்தவங்க தவறாக எழுதி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரி இங்கேயும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை, எண்ணெய்னு அனைத்து பொருட்களும் வழங்கும் முறை சீராக்கப்பட வேண்டும்.
இப்போ அதெல்லாம் வந்து தெரியாமல் அவர் அது மாதிரி பேசியிருக்காரு. அதனால் அதை வந்து நாங்கள் முழுமையாக அதை வந்து நாங்கள் மறுக்கிறோம்.
இன்று தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay அவர்கள் புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. அதில் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் புதுச்சேரியினுடைய அரசு மற்றும் மாநில அந்தஸ்து குறித்து, ரேஷன் கடை குறித்து, சட்ட ஒழுங்கு குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளார். நமக்கு புதுச்சேரியினுடைய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் நமது அருகில் உள்ளார். இது குறித்தான அவர் என்ன பதிலளிக்கிறார் என்பது தெரிந்து கொள்வோம். வணக்கம்னா, என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு என்ன குற்றச்சாட்டு, பல்வேறு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
வணக்கம்.
குறிப்பாக மாநில அந்தஸ்து குறித்து பதினாறு முறை நீங்க வந்து மத்திய அரசுக்கு கொடுத்தோம், தீர்மானம் நிறைவேற்ற இது வரைக்கும் அளிக்கப்படலை. ரேஷன் கடை குறித்து, அப்புறம் சட்ட ஒழுங்கு குறித்து, அப்புறம் மத்திய இங்க இருக்கக்கூடிய அமைச்சருக்கு வந்து இருநூறு நாள் ஆகியும் இது வரைக்கும் இலாக்கால் ஒதுக்க குறித்து என்பது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைத்துள்ளார். நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
அது குறிப்பாக மாநில அந்தஸ்தை பொறுத்த வரையில் இன்றைக்கு நேற்றைக்கில்ல, அவரே சொல்லியிருக்காரு, பதினாறு முறை வந்து டெல்லிக்கு அனுப்பப்பட்டு இது வரைக்கும் மாநில அந்தஸ்து கிடைக்கலன்னு சொல்லியிருக்காரு. அப்போது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்தே அந்த மாநில அந்தஸ்து வந்து இதுவரையிலுமே வந்து புதுவை மாநிலத்திற்கு கிடைக்கப்படாமல் இருக்குது. அது என்னமோ இன்னைக்கு வந்த கோரிக்கை மாதிரியும் இன்னைக்கு ஏதோ மத்திய அரசு கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு தவறான தகவலை வந்து ஒரு தவறான ஒரு பிம்பத்தை வந்து இங்கே வந்து கட்டமைத்திருக்காங்க. நிலைமை அது கிடையாது. ஆனால் அவரே ஒரு சில விஷயத்தில் என்ன சொல்கிறாருன்னா, பதினாறு முறையாக அனுப்பியிருக்காங்கன்னு சொல்கிறாரு. பதினாறு முறையாக அனுப்பியிருக்காங்கன்னும் போது இப்போ காங்கிரஸ் அரசாங்கம் அப்போது மத்தியில் ஆட்சி இருந்த காலத்துலேருந்தே தான் இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்க தவிர அது இன்றைய நேற்றைய பிரச்சனை அல்ல. மாநில அந்தஸ்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் உரிய முடிவு ஆராய்ச்சிக்கு பிறகு உரிய முடிவெடுத்து அவங்க வந்து அதை வந்து கொள்கை ரீதியாக அதை வந்து மத்திய அரசாங்கம் முடிவெடுக்க வேண்டிய விஷயம். அதனால் அதற்கு ஒரு சில காலதாமதங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது. அதனால் அது மாதிரி சொல்லியிருப்பது என்பது நாம் வந்து புதுவை மாநில அரசை பொறுத்தவரையிலே, மத்திய அரசை பொறுத்தவரையிலே அதற்கு உரிய நேரத்தில் உரிய முடிவை மத்திய அரசாங்கம் எடுக்கும்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஷன் கடை குறித்து சொல்லியிருக்காரு.
இப்போது ரேஷன் கடையை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லியிருக்காரு, அவருக்கு வந்து எழுதி கொடுத்தவங்க தவறாக எழுதி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ரேஷன் கடையெல்லாம் திறந்து இன்றைக்கு மாதம் மாதம் அந்த இலவச அரிசியானது ரேஷன் கடைகளிலே இன்றைக்கு போடப்பட்டு வருகின்றது. இப்போ அதெல்லாம் வந்து தெரியாமல் அவர் அது மாதிரி பேசியிருக்காரு. அதனால் அதை வந்து நாங்கள் முழுமையாக அதை வந்து நாங்கள் மறுக்கிறோம்.
வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இங்கே I T company உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ வேலை வாய்ப்பு குறித்து மக்களுக்கு இல்லைங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் வந்த பிறகு தான் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு அரசு வேலைகள் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கு, அரசு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. அது தகுதியின் அடிப்படையில், திறமையின் அடிப்படையில், நேர்மையான முறையில் நிரப்பப்பட்டிருக்காங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து நூற்றி எண்பத்தொன்பது புதிய தொழிற்சாலைகள் புதிய மாநிலத்திற்கு வந்திருக்கின்றது. அதன் மூலமாக ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேர் இன்றைக்கு வேலைவாய்ப்பை இன்றைக்கு பெற்றிருக்கின்றார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து. இப்போ மேலும் புதிதாக வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான பல்வேறு ஐடி கம்பெனி பற்றி சொல்லியிருக்காரு. இன்றைக்கு பல்வேறு ஐடி கம்பெனிகளை கொண்டு வருவதற்கு அனைத்து முயற்சியும் நம்முடைய அரசாங்கம் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு தேவையான அந்த ஐடி பாலிசி, அந்த பாலிசி அவங்க வந்து வேணும்னு விரும்புகிறாங்க. அந்த பாலிசி உருவாக்குவதற்கு அனைத்து நடவடிக்கையும் இன்றைக்கு எடுத்திருக்கின்றது. அதன் மூலமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இல்லை புதுவை மாநில மக்களுக்கு நன்றாக தெரியும், ஜோகோ நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்ரீதர் வேம்பு அவர்களை சந்தித்து புதுவை மாநிலத்தில் ஜோகோ நிறுவனத்தை நீங்கள் அமைக்க வேண்டும் என்று நாம் அவரிடத்தில் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். வெகு விரைவாக அதற்கு உரிய பதிலை அவர்கள் அளிப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே தொடர்ந்து இந்த அரசாங்கம் ஐடி கம்பெனியை கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளும் எடுத்துக்கொண்டிருக்கின்றது.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதுச்சேரி காரைக்கால் இருக்கக்கூடிய மூட போகக்கூடிய மில்களை திறக்கிற இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
அதாவது மூடப்பட்ட மில்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி எல்லா மில்களுமே வந்து நஷ்டத்தில் போயிட்டு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் வந்து ஒரு காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த மில்கள் இன்றைக்கு நஷ்டத்தில் போயிட்டுருக்கு. அது சரியான முறையில் அதை இயக்கப்படுறதும் சரி, இன்றைக்கி மார்க்கெட்லேயும் சரி, அதுக்கு சரியான முறையில் போதுமான உற்பத்தி செய்கின்ற அந்த பொருளை விற்க முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற காரணத்தினால இன்னைக்கு நஷ்டத்தில் போகிற காரணத்தினால அந்த மில்கள்லாம் இன்றைக்கு நேற்றுக்கு இல்லை, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அந்த மில்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்கின்றது. அந்த மூடப்பட்ட மில்களை திறந்து நடத்துவது என்பது இன்றைக்கு வந்து சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு அவர்களுக்கு அந்த தொழிலாளிகளுக்கு உரிய அந்த இழப்பீட்டு பணம், உரிய பணங்கள் அரசின் மூலமாக செலுத்தப்பட்டு வருகின்றது.
மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு காரணமாக நிதிக்குழுவில் சேர்க்கல, இருபது லட்சம் மக்கள் வாழக்கூடிய இந்த யூனியன் பிரதேச சேர்க்காதது ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு.
அதாவது நிதிக்குழுவில் மாநில அரசை சேர்க்காத ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த கோரிக்கை தொடர்ந்து நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்காக பாரதிய ஜனதா கட்சி அனைத்து முன்னெடுப்புகளும் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. வெகு விரைவாக அதை நிதிக்குழுவில் சேர்ப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய சார்பிலே அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும்.
ஒவ்வொரு மாநிலத்திலும் என்னோட வளர்ச்சி வந்து குறைவாக இருக்குது. இப்போ கடந்த ஐந்தாண்டுல மாநிலோட வளர்ச்சி இல்லை, மாநிலத்தோட வளர்ச்சிக்கு என்னென்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் பண்ணியிருக்காங்க.
அதாவது மாநிலத்தினுடைய வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டுகளையெல்லாம் ஒப்பிடும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு மத்திய அரசாங்கம் அதிகப்படியான நிதியை புதுவை மாநிலத்துடைய வளர்ச்சிக்காக கொடுத்திருக்கின்றது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு, குறிப்பாக மேம்பாலங்கள் கட்டுவதற்கு பார்த்தீங்கன்னா நித்தின் கட்கரி அவர்கள் வந்து நானூற்றி முப்பத்தாறு கோடிக்கு மேம்பாலத்திற்கு அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்காரு. மேலும் அறுநூறு எழுநூறு கோடி ரூபாய் அளவிற்கு திட்டங்களை அறிவிச்சிட்டு போயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் இன்றைக்கு நம்முடைய அரசு ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஏழாவது ஊதிய குழுவுடைய நிலுவைத் தொகை கொடுப்பதற்கு நூற்றி பதினோரு கோடி ரூபாய் அளவிற்கு மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கின்றது. இன்றைக்கு பல்வேறு துறைகளிலே மேம்பாட்டிற்காக மத்திய அரசினுடைய திட்டங்கள் மூலமாக புதுவை மாநிலத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய அனைத்து நிதிகளும் குறிப்பிட்ட காலத்திற்குள் விடுவிக்கப்பட்டு இன்றைக்கு அனைத்து திட்டங்களும் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசினுடைய திட்டமாக இருந்தாலும் சரி, மாநில அரசினுடைய திட்டமாக இருந்தாலும் சரி, மத்திய அரசினுடைய பங்களிப்போடு நடத்துகிற திட்டமாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா திட்டங்களும் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் மத்திய அரசாங்கம் உரிய நிதியை கொடுத்து இந்த மாநில அரசாங்கம் அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றுவதற்கு மத்திய அரசாங்கம் இன்றைக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றது. இவற்றையெல்லாம் சரியாக புரியாமல் இன்றைக்கு அவர் பேசியிருக்கிறாரே தவிர அவர்களுக்கு அவர்கள் எழுதி கொடுத்தவர்கள் சரியாக எழுதி கொடுக்கவில்லை. அந்த உரிய தரவுகளோடு அவர் பேசினால் நன்றாக இருக்கும்.
குறிப்பாக புதுச்சேரி சுற்றுலாத்தலம் மிக சிறப்பான சுற்றுலாத்தலம்னு சொல்லிட்டு, ஆனால் சுற்றுலாத்தலத்தில் சரியான கழிப்பிட வசதி கூட இல்லை, சுற்றுலாத்தலத்துக்கான எந்த ஏற்பாடும் செய்யலைன்னு ஒரு குற்றச்சாட்டு.
அதாவது கழிப்பிட வசதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு புதுவை மாநிலத்தில் எந்தெந்த இடத்தில் கழிப்பிட வசதி ஏற்பாடு செய்ய வேண்டுமோ அந்தந்த இடத்தில் கழிப்பிட வசதி எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருடைய கூட்டத்திலே கழிப்பிட வசதி இல்லைன்னு சொல்லிட்டு பத்திரிகையில் நான் வந்து இதெல்லாம் தொலைக்காட்சியெல்லாம் நான் பார்த்தேன். இன்னைக்கு வந்து ஐயாயிரம் பேர் வர்ற இடத்துல வெறும் ஒரு மொபைல் டாய்லெட்டு, ஒரு இருபத்தி ரெண்டு டாய்லெட்டு தான் வந்து வச்சுருந்தாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் கூட எங்களுக்கு வந்துகிட்டு இருக்குது. முதல்ல அவரு கூட்டம் நடத்துகிற இடத்துல முதல்ல கழிப்பிட வசதி ஒழுங்காக செஞ்சு கொடுக்க சொல்லுங்க. மற்ற இடத்துல எல்லாமே இந்த அரசாங்கம் அந்த கழிப்பிட வசதி எல்லாம் இன்னைக்கு செஞ்சு கொடுத்து தான் இருக்குது. ஒரு கட்சி, ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியை நடத்துகின்ற ஒரு தலைவர் இன்னைக்கு வந்து கழிப்பிட வசதியை பற்றிலாம் அது வந்து பேசியிருக்காருன்னு சொல்றது போது அப்போ எந்த அளவிற்கு புதுவை மாநிலத்தில் ஒரு குறை காரணத்துக்கு முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனால் குறைகள் பெருசாக எதுவும் இல்லாததால இன்னைக்கு கழிப்பிடம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு ஏதோ ஒரு மேம்போக்கா ஏதோ ஒரு குறை சொல்லணுமேன்றதுக்காக பேசணுமேன்றதுக்காக பேசிட்டு போனதா தான் இந்த நான் பேச்சை நான் பார்க்குறேன்.
அவர் வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கு நன்றி சொல்லிட்டாரு. பல்வேறு ஏற்பாடுகளாக செய்த காவல்துறைக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்க உங்க கண்ட்ரோலில் தான் காவல்துறை இருக்கு. காவல்துறையுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
காவல்துறை செயல்பாடுகள் மிகவும் சிறப்பாக இருந்தது. அதில் பொறுத்த வரைக்கும் ஒரு சில சம்பவங்கள் வந்த தாவாக்காவோட தொண்டர்கள் ஒரு சிலவர்கள் அத்துமீறி ஒரு சில நேரத்தில் நடந்திருக்கின்றார்கள். அதுவுமே வந்து வருந்தத்தக்கது. எனவே ஆனால் ஒரு அரசாங்கம் ஒரு ஒரு முடிவெடுத்து ஒரு கட்டுக்குள்ள ஒரு ஒப்புதல் கொடுக்கும் பொழுது அந்த ஒப்புதலுக்கு உட்பட்டு அவர்கள் நடக்க வேண்டும் என்பதுதான் அந்த விதிமுறை. அந்த விதிமுறைகளை மீறுகின்ற பொழுது நிச்சயமாக இதை அரசு பார்த்து கொண்டு சும்மா இருக்காது.
காவல்துறையினுடைய செயல்பாடுன்னா இப்போ அந்த பாதுகாப்பினுடைய.
காவல்துறை மிக சிறப்பான முறையில் காவல்துறை மிக சிறப்பான முறையில் செயல்பட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய காவல்துறை தொடர்ந்து எங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நான் பொறுப்பேற்ற பிறகு இந்த காவல்துறையுடைய செயல்பாடு மிக சிறப்பான முறையிலே எங்களுடைய துறையானது செயல்பட்டு இன்றைக்கு நல்ல முறையிலே அவர்கள் தங்களுடைய செயல்பாட்டை ஒவ்வொரு விஷயத்திலும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காவல்துறையுடைய அதிகாரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.